சமயக்குறவர்கள் நான்களில் நான்கு பேர்களில் நாலாவது பெயர் பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். அவர்தான் மாணிக்கவாசகர். அவரும் பாண்டிய நாட்டில் அமைச்சராக இருந்தவர். ரொம்ப அவருடைய செய்திகளை கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். என்னவென்றால், நீங்கள் சோழ நாட்டிற்கு சென்று குதிரை வாங்கி வாருங்கள் என்று அந்த ராஜா சொன்னார். பணமெல்லாம் கொடுத்தார். இவர் என்ன செய்தார் என்றால், குதிரை வாங்கவில்லை, ஒரு கோயிலை கட்டிவிட்டார். கோவிலை கட்டிவிட்டால் என்றால் கோவில் அரசர்கள் தான் கட்டினார்கள். இவர் அந்த கர்ப்பகிரகம் என்று சொல்லக்கூடிய இடத்தை, அந்த மேடையை அவர் அமைத்தார். எதுவுமே இல்லை, வெறும் வெற்றிடம்தான். அதைத்தான் அவர் செய்தார். பிற்காலத்தில் லிங்கம் எல்லாம் வைத்திருப்பார்கள். அது புதுக்கோட்டை அருகாமையில் அதான் அந்த கோயிலே இருக்கிறது. மிக சிறப்பான கோயில். என்ன எந்த வகையில் என்றால், சிற்பங்கள் அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். அறந்தாங்கி போகிற வழியில் இருக்கும். புதுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி போகிற வழியில் இருக்கிறது அந்த கோயில். நான் சென்றதில்லை. இவர் என்ன செய்தார், குதிரைக்கு பதிலாக ஏதோ ஒரு மாய மந்திரம் செய்து குதிரைகளாக கொண்டு போய் விட்டார் அரசவையில். கொஞ்ச நேரம் பார்த்தால் அதெல்லாம் நாய்களா, பரி பரி என்றாலே நரி, அதெல்லாம் நரியாக மாறி ஓடிவிட்டது. இது உண்மையா பொய்யா என்று தெரியாது. ஆனால் இது இந்த தகவல் விக்கிபீடியாவில் இருக்கிறது. அதற்காக அவர் சிறை தண்டனையும் செய்தார். சிறையில் அடைத்து வைத்தார்கள். ஏமாற்றினார் என்பதற்குத்தான். அவர் அமைச்சராக இருந்தாலும் பொய் சொன்னதற்காக, மந்திரங்களை செய்ததற்காக அவரை சிறையில் அடைத்தார்கள் மாணிக்கவாசகர். இப்படியெல்லாம் அதில் தகவல் இருக்கிறது. அந்த சமயக்குறவர்கள் நான்கு பேரில் இவரும் ஒருவர். ஒவ்வொருத்தரை பற்றியும் நான் சொன்னேன். இவர் அப்படித்தான் ஒரு திருட்டு வேலை செய்துள்ளார். ஆனால் பல சிவனை பற்றி பாடியுள்ளார். லிங்கத்தை வைத்து பாடுவார். ஏகனே ஓகனே என்றெல்லாம் பாடுவார்கள். லிங்கத்தை வைத்து கல்லை வைத்து அவர்கள் பாடுவார்கள். இப்படித்தான் எல்லாரும். ஏன் மற்ற அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இந்த நான்களையும் விட்டு மற்றவர்களை பார்த்தால் எல்லாம் கதைகள் தான், முற்றிலுமே கதைகள். இவர்களெல்லாம் நான்கு பேரும் வாழ்ந்தவர்கள். அவரவர்கள் வெவ்வேறு இடத்தில் பிறந்தார்கள், வெவ்வேறு குலத்தில் வாழ்ந்தார்கள், அவர்களும் பாடினார்கள். பாடல் பெற்ற தலம் என்று அந்த கோயிலுக்கும் எழுதுவார்கள். எனவே இவர்களெல்லாம் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இந்த நான்கு பேரில் தவிர மற்றவர்கள் எல்லாம், குறிப்பாக கண்ணப்ப நாயனார் எடுத்துக்கொண்டால், சிவன் கண்ணில் ரத்தம் வந்தது, தன் கண்ணை புடுங்கி அவர் கண்ணில் பொருத்தினார் என்பது கண்ணப்ப நாயனார். காளகஸ்தி கோயிலுக்கு சென்றால் அதை பற்றி வரலாறு இருக்கும். நான் அந்த கோயிலுக்கெல்லாம் சென்று வந்துள்ளேன். அது இங்கிருந்து அங்கே போய் இருக்கிறது. ஏனென்றால் அந்த கோயிலேயே ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், பத்தாம் நூற்றாண்டு கோயில் தான் காளகஸ்தி கோயில். காளஹஸ்தீஸ்வரர் என்று பெயர். எனவே இவர்களெல்லாம் பொய்யர்கள் தான், உண்மைக்கு புறம்பானவர்கள் தான். அதில் என்னமோ எனக்கு இந்த உண்மையை தேடி கண்டுபிடித்து எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு விருப்பம்தான். அதனால்தான் அதை தேடி பிடித்து அதனுடைய உண்மைத்தன்மையை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கம்தான். இவர்கள் மீது எனக்கு என்ன பகையா? இவர்களெல்லாம் இறந்து போயிட்டார்கள், யாருமே இல்லை. ஆனாலும் இன்னும் அவர்களை எல்லாம் கொண்டாடுகிறார். அறுபத்தி மூவர் விழா கொண்டாடுகிறார்கள். அதனால்தான் எனக்கு அதை பற்றி பேச வேண்டி வந்துள்ளது. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கும் இடம் இந்த எழுபது அடி சாலை, பெரியார் நகர் தான். நடைப்பயிற்சிக்காக வந்து வீட்டுக்கு திரும்புகிறேன்.